வணக்கம் பாஸ்டர், நான் ஸ்ரீலங்காவிலேருந்து தீபிகா பிரியதர்ஷினி பேசுகிறேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் ஜெபத்தை நான் கேட்பேன் யூடியூப்பில். ரொம்ப அருமையாக இருக்குது, அழகாக இருக்குது. நான் வந்து ஒரு இந்து சமயத்தில் உள்ள பொண்ணு. உங்கள்கிட்ட பிரேயரை கேட்டு கேட்டு என் மனம் மாறி இப்போ நான் வந்து கிறிஸ்தவ பிள்ளையாக மாறிட்டேன். அந்த மாற்றத்துக்கு நீங்கள் தான் பாஸ்டர் காரணம். ஒரு நாள் எனக்கு ரொம்ப இடுப்பு வலியாக இருந்துச்சு. அது பல காலமாக இருந்த இடுப்பு வலி சுகமளிக்கிற வல்லமைன்னு நீங்கள் ஒரு பிரேயர் செஞ்சுருந்தீங்க. அதை ஜெபத்தை கேட்டு என் இடுப்பு வலி இல்லாமல் போனதுலேருந்து எனக்கு இயேசுக்குள்ள ஒரு விசுவாசம் வந்துருச்சு. அதில் இருந்து இது வரைக்கும் உங்கள் ப்ரேயரை நான் கேட்குறேன். இப்போ ஒரு ஒன் இயருக்கு மேலே ஆகுது. ஒவ்வொரு நாளும் காலையில் நான் உங்கள் ஜெபம் கேட்பேன், நைட்டு கேட்பேன். நீங்கள் போடுற சின்ன சின்ன ஷார்ட் ப்ரேயரை கூட கேட்பேன் நான். உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கட்டும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கட்டும். நீங்கள் நிறைய பேரை வந்து சுகப்படுத்துகிறீங்க. உங்கள் ப்ரேயர் வந்து ரொம்ப வல்லமையானது பாஸ்டர். கேட்கும்போது சுகமளிக்கிற வல்லமைன்னு உங்கள் ப்ரேயரை கேட்கும்போது எந்த இடத்துல வலியா என்ன தொல்லையாக இருந்தாலும் உடனே மறையுது. ரொம்ப வல்லமையான ஜெபம் பாஸ்டர், நீங்கள் பண்ணுற ஜெபம். ரொம்ப நன்றி. நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் ரொம்ப நல்லா இருக்கணும். கர்த்தர் உங்களை இந்த நாளும் ஆசீர்வதிக்கணும். உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் நீங்கள் நல்லா வாழணும். அதை நானும் ஆண்டவர்கிட்ட கேட்குறேன். ஆண்டவர்கிட்ட ரொம்ப மன்றாடி கேட்குறேன். உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் ஆசீர்வதிக்கணும்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது அப்போஸ்தல நடபடிகள் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம். கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முதலாவது கொர்நேலியு யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் செசரியா பட்டணத்தில் இருக்கிற இத்தாலியா பட்டாளத்தில், அதாவது இராணுவத்தில் நூற்றுக்கு அதிபதியாக, அதாவது நூறு போர் வீரர்களுக்கு கேப்டனாக அதிபதியாக இருந்து பணிபுரிகிறவராக காணப்படுகிறது. கொர்நேலியு தெய்வ பக்தி நிறைந்தவராகவும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்து வாழ்ந்தவராகவும் ஜனங்களுக்கு எப்பொழுதும் மிகுந்த தான தர்மங்கள் செய்கிறவராகவும் தேவனை நோக்கி எப்பொழுதும் ஜெபிக்கிறவராகவும் இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இவர் யூதர் அல்ல, யூத மார்க்கத்தை சேர்ந்தவரும் அல்ல, கிறிஸ்தவரும் அல்ல. இவர் செசரியா பட்டணத்து ரோமனாகவும் இத்தாலிய பட்டாளத்து நூற்றுக்கு அதிபதியாகவும் இருக்கிறார் என்று கவனித்து நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இத்தாலி பட்டணம் முழுவதும் ரோமர்கள் தான் ஆட்சி செய்து கொண்டிருந்தனர். கொர்நேலியு அந்த பட்டணத்திலே நூற்றுக்கு அதிபதியாக இருக்கிறார். ரோமர்களுக்கு ராஜா, அதாவது சீசர் தான் தெய்வம். ரோமர்கள் பல தெய்வ வழிபாடுகளை கொண்டவர்கள். கொர்நேலியு தேவ பக்தியுள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்தான் என்று சொல்லப்படுகிறது. இன்னும் அவன் ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தானா. பிரியமானவர்களே, இவர் தெய்வ பக்தி உள்ளவராக மட்டுமல்ல, தன் குடும்பத்தார் அனைவரோடும் கூட தேவனுக்கு பயந்தவராக இருந்தாராம். இந்த காலங்களில் குடும்பத்தில் ஒருவர் மட்டும் தேவனுக்கு பயந்து வாழ்பவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் தேவனை பற்றி அறியாதவர்களாக இருப்பார்கள். இதை போன்று இருக்கக்கூடாதாம். உங்கள் குடும்பம் முழுவதும் தேவனுக்கு பயந்தவர்களாக பக்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இவர் நூற்றுக்கு அதிபதியாக இருந்தும் தன் வீட்டார் அனைவரையும் தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு பக்தியோடு நடத்தி வந்தார். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீட்டை தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு பக்தியோடு நடத்தவில்லை என்றால் நீங்கள் ஒன்றுக்கும் பிரியமானவர்களே, உங்கள் வீட்டை நீங்கள் பக்தியாக நடத்த வேண்டும். கொர்நேலியுவை பாருங்கள், நூற்றுக்கு அதிபதியாக இருந்தும் தெய்வ பக்தி உள்ளவனாகவும் தன் குடும்பத்தார் அனைவரையும் பயபக்தியுடன் நடத்துகிறவனாகவும் இருந்தாராம். பிரியமானவர்களே, ஒரு சிலர் தன்னுடைய ஏழ்மை நிலையிலேயே கர்த்தரை தேடுவார்கள். கொஞ்சம் பணம் இருந்தால் தேவனை தேட மாட்டார்கள். ஏன் என்று கேட்டால், எனக்கு எல்லாமே கிடைக்கின்றது, நான் ஏன் தேவனை தேட வேண்டும் என்று சொல்லுவார்கள். இந்த நூற்றுக்கு அதிபதி தான் தேவனை தேடினதும் அல்லாமல் தன் வீட்டாரையும் தேவனை தேடுகிறவர்களாக பக்தி உள்ளவர்களாக நடத்தி வந்தார். இதுதான் முக்கியமானது பிரியமானவர்களே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. நீங்கள் பக்தியாக இருந்தால் மட்டும் போதாது, சொந்த குடும்பத்தை பக்தி உள்ளவர்களாக நாம் நடக்க செய்ய வேண்டுமா? பிரியமானவர்களே, அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் கொண்டு ஜெபம் பண்ணி கொண்டிருந்தானா. ரோமர்கள் என்றாலே யூதர்களுக்கு அருவருப்பானவர்கள்.
ஆனால் இந்த ரோமன் ஜனங்களுக்கு தர்மம் செய்வதினாலே ஜனங்கள் எல்லோரும் அவன் பட்சமாய் மாற தேவன் அவனுக்கு உதவி செய்தார். எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபம் செய்கிறீர்களா? ஒரு சிலர் சொல்லுவார்கள், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் தேவனை தேடுவேன். கொர்நேலியு இவர் நூறு போர் வீரர்களுக்கு அதிகாரியாக பணிபுரிந்து கொண்டு தன் சொந்த குடும்பத்தை வழிநடத்த வேண்டும். இவருக்கு ஓய்வு கிடைப்பது என்பது கடினமான காரியம். ஆனாலும் இவர் எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். நேரம் கிடைக்கும் போது அல்ல, எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் செய்து கொண்டிருந்தார். நாம் சும்மாவே இருந்தாலும், சும்மாவே படுத்து கொண்டிருந்தாலும், சும்மா அமர்ந்து கொண்டு கதை பேசி கொண்டிருந்தாலும் ஜெபம் செய்கின்ற பழக்கம் நம்மிடம் இல்லையே. ஆனால் ஒரு விஷயத்தை கவனியுங்கள். இந்த நூற்றுக்கு அதிபதி இவர் நூறு பேருக்கு தலைவர், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். இதற்கு மத்தியில் எப்பொழுதும் தேவனை நோக்கி அவன் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். பகலில் ஏறக்குறைய ஒன்பதாம் மணி நேரத்தில் தேவனுடைய தூதன் தன்னிடத்தில் வரவும் கொர்நேலியுவே என்று அழைக்கவும் பிரத்யட்சமாய் தரிசனம் கண்டு அவனை உற்று பார்த்து பயந்து, ஆண்டவரே என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டியிற்று என்று தேவதூதன் கொர்நேலியுவை பார்த்து, உன் ஜெபம் மட்டுமல்ல, உன் தர்மங்களும் தேவனுடைய சந்நிதியில் வந்து எட்டியது. தர்மம் செய்வது மிகவும் முக்கியமானது பிரியமானவர்களே. ஆக இந்த காலை வேளையிலும் என கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இந்த கொர்நேலியுவை நாம் ஆழமாக இந்த நாளிலே நாம் கவனித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. ஹல்லேலூயா. ஒரு அற்புதமான அவன் ஜெபம் அவன் செய்கிறவனாக இருக்கிறான், தான தர்மம் பண்ணுகிறவனாக இருக்கிறான். நிச்சயமாக பாருங்க, ஆண்டவர் அவனுடைய ஜெபத்தை கேட்டாரா? உங்கள் ஜெபம் ஏன் கேட்கவில்லை, கேட்கப்படவில்லை என்று ஒரு கேள்வியை உங்களிடம் நீங்களே இந்த அதிகாலை வேளையிலே கேட்டு பாருங்கள். நிச்சயமாகவே என் தேவன் உங்களோடு கூட அவர் பேசுவார். நாமும் கொர்நேலியு போலவே எப்பொழுதும் தேவனை நோக்கி நாம் ஜெபித்து கொண்டிருப்போம். இடைவிடாது ஜெபம் பண்ணுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நிச்சயமாகவே ஜெபம் என்பது நாம் தேவனோடு பேசி கொண்டிருப்பது. நாம் எப்படி நமக்கு பிடித்தவர்களோடு கூட நாம் அதிகமான மணி நேரமாக நாம் மொபைல்லையும் நாம் போன்லையும் நாம் பேசிக்கொண்டே இருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நம்மிடத்தில் அவர்கள் வந்து அமர்ந்திருக்கிற பொழுது நமக்கு பிடித்தவர்களிடம் பல மணி நேரம் நாம் பல கதைகளை பேசுகிறோம். அதுபோலதான் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் உண்மையாய் நீங்கள் நேசிப்பீர்கள் என்று சொன்னால் அவரோடு கூட நீங்கள் பேசிக்கொண்டே இருப்பீர்கள். உங்கள் நேரங்களை வீணாய் செலவு செய்ய மாட்டீர்கள். இதை காலை வேளையில் நீங்கள் கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறுரூபம் உண்டாகட்டும் என்று சொல்லி நான் இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா. கிருபையும் இரக்கமுள்ள தெய்வமே, மனதுருக்கம் உள்ளவரே அப்பா பிதாவே, எங்கள் ஜெபங்களை கேட்கிறவரே, கூப்பிடுகிற எங்களுக்கு மிக சமீபமாயிருக்கிற எங்கள் அற்புத தெய்வமே, உமக்கு நன்றி அப்பா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்கிறவர், மனுஷரில் யாரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவர் அப்பா. நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன் சுவாமி. எஸ் அப்பா, உங்க கிருபையுள்ள கரத்தை இந்த காலை வேளையிலே ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் நீர் வைக்க வேண்டும் அப்பா. இந்த காலை வேளையிலும் அற்புதமான வார்த்தையை நீர் கொடுத்தீரப்பா. எஸ்டடி எப்படி இடைவிடாமல் ஜெபிப்பது, எப்படி கொர்நேலியு என்கிற ஒரு மனுஷன் அவன் ஜெபித்தான், தேவனுக்கு அவன் பயந்து நடந்தான், எப்பொழுதும் தேவனை நோக்கி அவன் ஜெபம் செய்து கொண்டே இருந்தான். அநேக தான தர்மங்களை அவன் பண்ணினான், ஏழைக்கு இறங்கினான் பாருங்கள். ஏசப்பா, அதுபோல எங்கள் இருதயங்களையும் நீங்கள் மாற்றுவீராக சுவாமி. எங்கள் மனதை நீர் மாற்றுவீராக ராஜா. எஸ்டர்டே எப்பொழுதும் ஜெபிக்கக்கூடிய அப்பா அந்த ஆற்றலை நீர் எங்களுக்கு தருவீராக, அந்த விருப்பத்தை தருவீராக. உம்முடைய சமூகத்திலே நாங்கள் அமர்ந்திருக்கிற பொழுது உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் அப்பா உணர வேண்டும் சுவாமி. அந்த தெய்வீக பிரசன்னம் எங்களை நிரப்புகிற பொழுது நாங்கள் நிச்சயமாகவே உம்மை இன்னும் அதிகமாக நாங்கள் தேடுவோம் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். ஆமா ராஜா, இந்த காலை வேளையில் உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய பிரசன்னத்தை அவர்கள் அனுபவிக்கட்டும் அப்பா. எஸ்டர்டே ஏதோ ஜெபிக்கிற பொழுது நான் எதையுமே உணரலன்னு அநேகர் சொல்லுறாங்க. நான் அதை கேள்விப்பட்டு இருக்கிறேன் அப்பா. ஏசப்பா, நீர் பேசுகிற தெய்வம் சுவாமி. ஆமா ராஜேசப்பா, நீர் ஜீவனுள்ள தேவன், ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தேவனா இருக்கிறீர் அப்பா. இயேசுவே, கூப்பிடுகிற யாவருக்கும் பதில் கொடுக்கிறவர் அப்பா நீங்க. உன்னதமானவரை, இந்த காலை வேளையிலும் அப்பா ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் ஆண்டவர் நீர் பதில் தரணும் சுவாமி. எஸ்டடி இந்த உலக காரியங்கள், உலகத்துல உள்ள பிசாசின் பிடியில சிக்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை உண்டாகணும். சத்துருவின் சகல கிரியையிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை அப்பா நீர் விடுதலை ஆக்கணும் சுவாமி. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என் ஜெபத்தை அவர் கேட்டருளி என்னை விசாலத்திலே வைத்தார். அவர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். பிரபுக்களை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. ஏசப்பா, இந்த காலை வேளையிலும் உம்முடைய மகிமையுள்ள கரம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடணும். அற்புதத்தின் கரத்தினால அவர்கள் அந்த அதிசயத்தை பெற்றுக்கொள்ளணும். இருதயத்துல என்னென்ன பாரத்தோடும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் தேவைகளோடும் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ, ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அதிசயங்களை பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா. வார்த்தையை கேட்டபடி உம்முடைய பிள்ளைகள் நடந்து கொள்ள என் தேவனிற்கு கிருபை பாராட்டணும் சுவாமி.
அமராஜா ஏசப்பா, ஹல்லேலூயா. நீர் செய்த அற்புதங்களை பிள்ளைகள் சாட்சியாய் சொல்ல என் தேவன் கிருபை பாராட்டும். ஆகவேதான் பக்தன் சொன்னான் பாருங்கள், நூத்தி பதினெட்டாம் சங்கீதம் பதினேழாம் வசனத்திலே, நான் சாவாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கையை விவரிப்பேன். இன்றைக்கு எத்தனையோ பேர், ஐயோ நான் மரித்தால் நலமா இருக்கும், நான் செத்து போகட்டும், என் சூழ்நிலைகள் இவ்வளவு நெருக்கமா, இவ்வளவு பாடுகளை நான் அனுபவிக்க வேண்டுமா, இந்த உலகத்திலே நான் வாழ்ந்து எதற்கு, நான் மரித்தால் நலமாய் இருக்குமே என்று சொல்லி அநேகர் அப்பா சொல்லுவதை நான் கேட்கிறேன் சுவாமி. மிகுந்த பாரமும் மிகுந்த வருத்தமுமா இருக்கிறது. இந்த காலை வேளையிலும் இயேசுவே, அப்படிப்பட்ட நாவுகளை என் ஆண்டவர் நீர் மாற்றணும். அவைகள் துதிக்கிற நாவுகளாக மாறட்டும். அமராஜ விசுவாச அறிக்கை பண்ணுகிற ஒரு அற்புத நாவாக நீர் மாற்றித்தாரும் அப்பா. அதற்கு என் இயேசு நீர் அற்புதங்களை செய்வீராக. பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பீராக. குடும்பங்கள் கட்டப்படட்டும் அப்பா. ஹல்லேலூயா. தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும் சுவாமி. அற்புத சாட்சியாய் உம்முடைய பிள்ளைகளை என் ஆண்டவர் நீர் உயர்த்தணும். உம்முடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமராஜா இயேசுவே, நீதிமானுடைய கூடாரத்தில் கம்பீர சத்தம் உண்டு, அதுவும் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்வான். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னீரே அப்பா. இந்த அதிகாலை வேளையிலும் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் கேட்கிறோம். அமராஜேசப்பா, சுகம், பலன், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் இந்த காலை வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்கு உண்டாகணும். இருதயத்தின் விருப்பத்தை என் ஆண்டவர் நீர் நிறைவேற்றி தருவீராக சுவாமி. ஹல்லேலூயா இயேசப்பா, ஹல்லேலூயா. நான் விழும்படி நீ என்னை தள்ளினாய், ஆனால் கர்த்தரோ என்னை தூக்கி எடுத்தார். அற்புதமான ஒரு வார்த்தை பாருங்கள். நீயோ என்னை விழும்படி என்னை தள்ளினாய், ஆனால் கர்த்தரோ என்னை தூக்கி எடுத்தார். கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். ஹல்லேலூயா. எவ்வளவு அற்புதம். இரக்கமுள்ள தெய்வமே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஹல்லேலூயா குடும்பங்களும் அப்பா மீட்கப்படணும். ஏசப்பா, குடியிலும் மதுபானத்திலும் போதை வஸ்திரங்களில் விபச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் விடுதலையை கொடுக்கணும். பரிசுத்த ஆவியானவரே, உம்மால் மாத்திரமே அது முடியும். நாங்கள் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்து விட்டோம், எவ்வளவோ பிள்ளைகளிடத்தில் நாங்கள் சொல்லி பார்த்து விட்டோம், ஆனால் கேட்கவில்லை. ஐயோ, அவன் வாலிப மகனாகிவிட்டான், அவள் மா வாலிப மகளாகிவிட்டாள். நாங்கள் சொல்லுவதை அவர்கள் கேட்பதில்லை. நாங்கள் என்ன செய்வதென்றே எங்களுக்கு தெரியவில்லை. தங்கள் இஷ்டம் போல நாங்கள் இப்படித்தான் இருப்போம் என்று சொல்லுகிறார்கள் என்று எத்தனையோ சகோதரிகள் சகோதரர்கள் கண்ணீரோட பேசுவது உண்டு அப்பா. இந்த காலை வேளையிலும் என் இயேசு நீர் அப்பா பிள்ளைகளை நீர் மாற்றணும். அவர்கள் இருதயத்திலே என் தேவ ஆவியானவர் நீர் பேசணும் அப்பா. கல்லான இருதயங்களை நீர் எடுத்து போடணும். சதையான இருதயத்தை என் தேவ ஆவியானவர் நீர் கொடுக்கணும் அப்பா. உன்னதமானவரே, உமக்கு நன்றி. அமராஜ இயேசப்பா, எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்கிற மெய்யான ஒளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீர் உலகத்துல இருக்கிற எந்த மனுஷனையும் பிரகாசிக்க செய்ய முடியும், எப்படிப்பட்டவனையும் தூக்கி எடுக்க முடியும் அப்பா.
ஆழியின் சேற்றில சிக்கி இருந்தாலும், பாவத்தின் பிடியில சிக்கி இருந்தாலும், இயேசுவே நீர் மாத்திரமே விடுதலையை கொடுக்க முடியும் அப்பா. பாவிகளை தேடி வந்தவர் நீர், பரிசுத்தவான்களை அல்ல, நீர் பாவிகளை தேடி வந்தவர். ஆமராஜா இயேசப்பா, ஹல்லேலூயா. நீர் நல்ல மருத்துவர் சுவாமி, நீர் அற்புதமான ஒரு மருத்துவர். ஆமா சுவாமி இயேசுவே, மருத்துவர்கள் யாருக்கு தேவை என்று சொல்லுகிறது? வியாதியஸ்தர்களுக்கு. இயேசப்பா, நாங்கள் பலவீனமாக இருக்கிறோம், எங்களுக்காக நீர் இறங்குவீராக, அற்புதத்தின் கரத்தை நீர் நீட்டுவீராக. உம்முடைய வல்லமையுள்ள நாம மகிமைப்படட்டும் அப்பா. இந்த அதிகாலை வேளையிலும் உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவர் நீர் பலப்படுத்தணும், புதிய பலத்தால நிரப்பணும். ஆவியானவரே, உங்க பலன் ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஊற்றப்படட்டும். வெள்ளம் போல சத்துருக்கள் வந்தாலும் எங்களுக்காக ஜெயக்கொடியேற்றுகிற நல்ல பரிசுத்த ஆவியானவர், எங்களை தேற்றுகிறவர், பலப்படுத்துகிறவர். உம்முடைய அபிஷேகமானது எங்களுக்கு சகலவற்றையும் கற்றுத்தருகிறது. வேதத்தை எப்படி வாசிப்பது, அதன் ஆழங்களை எப்படி அறிந்து கொள்ளுவது, தேவனுக்கு பிடித்தபடி நாங்கள் எப்படி நடந்து கொள்ளுவது என்பதை குறித்து மிக தெளிவாக பேசும் பரிசுத்த ஆவியானவர். எஸ்டடி நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறவர். ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் அப்பா நீங்க. உமக்கு கொடா கோடி நன்றி செலுத்துகிறேன். வசனம் சொல்லுகிறது, உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என் கண்களை திறந்தருளும். எஸ் அப்பா, ஹல்லேலூயா. பிள்ளைகள் வேதத்தை வாசிக்கிற பொழுது உம்முடைய ரகசியங்களை, அற்புதங்களை, அதிசயங்களை காணட்டும். எசப்பா, நீர் என்ன செய்ய விரும்புகிறீர், உம்முடைய சித்தம் என்ன, உம்முடைய விருப்பம் என்ன, நாங்கள் எப்படி உமக்கு பிரியமாய் நடந்து கொள்ளுவது என்பதை குறித்து ஆவியானவரே நீர் கற்றுத் தருவீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு நன்றி, உன்னதமானவரே உமக்கு நன்றி, எங்கள் அப்பா பிதாவே உமக்கு நன்றி அப்பா. தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை நீர் மகிழ பண்ணுகிற தேவனப்பா. உன்னதமானவரே, உங்க கிருபை மிக பெரியது, உம்முடைய கிருபை மிக பெரியது. நீரே அனாதியாய் என்றென்றைக்கும் எங்கள் தேவன் அப்பா, நீரே எங்கள் தேவன். ஹல்லேலூயா, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. நீங்க சொன்னீங்களே, அவன் என்னிடத்தில் வாஞ்சையா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொன்னீங்க. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு கூட இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண பண்ணுவேன்னு சொன்னீங்க அப்பா. நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் ஜெபத்தில் இணைந்து உண்மையாய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அப்பா ஜெபிக்கிற ஒவ்வொருடைய அப்பா கரங்களையும் என் ஆண்டவர் பலப்படுத்தணும் அப்பா. உடைய பிள்ளைகள் வெக்கப்பட்டு போகக்கூடாது. இதை இயேசுவை நான் நம்பினேன், ஆனால் நான் கைவிடப்பட்டேன் என்று சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஏனென்றால் தாவீது சொல்லுகிறார், நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதும் உள்ளவனானேன், ஆனாலும் நீதிமான் அப்பத்துக்கு இறந்து நின்னதை நான் பார்த்ததே இல்லை என்று சொல்லி பொருளாதார நெருக்கத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஆமா ராஜா, தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படட்டும். மனுஷருடைய கண்களில தய கிடைக்க பண்ணுங்க. வேலை பார்க்கிற இடத்துல அப்பா நல்ல உயர்ந்த பதவிகளை கிடைக்க ஆண்டவர் உதவி செய்யும். ஆமா ராஜேசப்பா, சம்பள உயர்வுகள் உண்டாகட்டும். தேவைகள் அத்தனையும் சந்திக்கப்படட்டும். தன் பிள்ளைகளின் படிப்பு காரியங்களுக்காக, பிரயாண காரியங்களுக்காக இன்னும் அநேக தேவைகள் இருக்கலாம் சுவாமி. எல்லாவற்றையும் சந்திக்க நீர் போதுமானவராக இருக்கிறீர். ஏற்ற நேரத்தில் சரியான காரியங்களை செய்கிறவர் நீர் மாத்திரமே சுவாமி. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மகத்துவமும் பயங்கரமான உமது நாமத்தை அப்பா நாங்கள் துதிக்கிறோம். அது பரிசுத்தம் உள்ளது. ஆமா ராஜேசுவே, அது நியாயத்தை நிலைநிறுத்துகிறது. இயேசுவே, நீர் மேக ஸ்தம்பத்தில் இருந்து நீர் எங்களோடு கூட பேசுகிற தேவனாக இருக்கிறீர். உன்னதமானவரே, எங்கள் உள்ளத்திலிருந்து பேசுகிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. எங்கள் அருகிலிருந்து பேசுகிற தேவனாக இருக்கிறீர். கூப்பிடுகிற பொழுது எங்கள் அருகில் வந்து விடுகிறீர் அப்பா. இயேசுவே, உம்மை தேடுகிற மனுப்புத்திரர் உண்டோ என்று இந்த காலை வேளையிலும் நீர் நோக்கி பார்க்கிறீர். இயேசுப்பா, அந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல தானே யாருடைய இருதயமெல்லாம் உம்மை தேடுகிறதோ அவர்கள் அற்புதங்களை நிச்சயமாக பெற்றுக் கொள்ளுவார்கள். பிள்ளைகள் மேல் காணக்கூடிய குற்றங்கள், குறைவுகள், பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் இருக்கும் என்று சொன்னால் இப்பொழுதே உம்முடைய இரத்தத்தால் அவைகள் எல்லாம் கழுவப்படட்டும் அப்பா. உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் நாங்கள் பாவம் செய்தோமே, ஐயோ என் பாவங்கள் மன்னிக்கப்படாதா என்று அங்கலாய்த்து நிற்கிற யாரோ ஒரு சகோதரியை குறித்து ஆண்டவரே நீர் உணர்த்துகிறீர். ஏசப்பா, நீங்க சொல்றீங்க, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, உன் அக்கிரமங்களை உன்னை விட்டு நான் நீக்குகிறேன் என்று நீர் சொல்லுகிறீர் சுவாமி. உன் இருதயத்தில் இருக்கிற ஹல்லேலூயா இந்த பாரத்தை எடுத்து போடு, என்னிடத்துல நெருங்கி வா, என்னிடத்தில் நெருங்கி வா என்று நீர் கூப்பிடுகிறீர். தூரத்துக்கும் சமீபத்துக்கும் தேவன் நீரே. அமராஜா, உம்முடைய கண்களுக்கு மறைவாக நாங்கள் எங்கே செல்லுவோம்? ஏசப்பா, உம்முடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறதே. உம்முடைய கண்களுக்கு முன்பதாக சகலமும் நிர்வாணமாக இருக்கிறது, எல்லாம் வெளிச்சமா இருக்கிறது அப்பா. ஹல்லேலூயா ஏசப்பா. ஆக நீர் அழைப்பு கொடுக்கிறீர். தூரம் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளை, உம்மை விட்டு விலகி நிற்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் அருகிலே அழைக்கிறீர். நான் விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில் உம்முடைய கரம் பிள்ளைகளை தொடட்டும் சுவாமி. ஹல்லேலூயா. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்பு வைப்பார் என்று சொல்லப்படுகிறது. நான் விசுவாசிக்கிறேன். வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் தானே ஒவ்வொரு மேலும் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா ஹல்லேலூயா அற்புத சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தினாலே நான் பேசுகிறேன். சுகமளிக்கும் வல்லமை இந்த காலை வேளையில இறங்கட்டும். எப்படிப்பட்ட பலவீனமும் சரீரத்தை விட்டு விலகி போகட்டும் அப்பா. அற்புதங்கள் இந்த நேரத்திலே நடக்கட்டும். உண்மையாய் கைகளை உயர்த்தி உன்னதத்துக்கு நேராக உயர்த்தி தங்கள் இருதயத்தை உமக்கு நேராக காண்பித்து, ஆண்டவரே என் மேல் மனமிறங்கும் அப்பா, என் மேல் காணக்கூடிய குற்றங்களை, குறைவுகளை, பாவங்களை, சாபங்களை என்னை விட்டு நீக்கித்தாரும். என் சரீரத்திலே இருக்கக்கூடிய வியாதிகளை என்னை விட்டு விலக்கும்.
என் பலவீனத்தை நீக்கி தாரும், என்னை உமக்கென்று சாட்சியாய் நிறுத்துவீராக. நான் உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவேன் சுவாமி. நீர் எங்களுக்கு செய்த புண்ணியங்களை நாங்கள் அறிவிக்க வேண்டும். ஆக நீர் அற்புதங்களை செய்வீராக அப்பா. என்னையும் ஒரு சாட்சியாய் நீர் நிறுத்துவீராக என்று சொல்லி யாரெல்லாம் இந்த நேரத்தில் ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் என் தேவனுடைய கரம் பற்றி பிடிக்கட்டும். அற்புதங்கள் நடக்கட்டும். குடும்பங்கள்ல இருக்கிற நெருக்கங்கள் மாறட்டும். பிசாசுகள் விலகி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளும் பிள்ளைகளை விட்டு விலகட்டும் அப்பா. கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. எந்தெந்த கட்டுகளுக்குள்ள பிள்ளைகள் காணப்படுவார்களோ அத்தனை கட்டுகளும் இயேசுவின் நாமத்திலே இப்பொழுது அவிழ்க்கப்பட்டு போகட்டும். பிசாசுகள் வெக்கப்படணும், அசுத்த ஆவிகள் விலகி போகணும். தெய்வ சமாதானம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். ஒருவரும் கொடுக்க முடியாத சமாதானம், உன்னதத்திலிருந்து இறங்குகிற அந்த சமாதானம் ஒவ்வொரு இருதயத்தை நிரப்பட்டும். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், ஆகவே நான் பயப்படேன். உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள்ள இருக்கிற என் தேவன் மிகப்பெரியவர். என் பிரச்சனையை காட்டிலும், என் போராட்டத்தை காட்டிலும், என் தேவைகளை காட்டிலும் எனக்குள் இருக்கிற இந்த இயேசு பெரியவர். ஆகவே நான் பயப்படேன், நிச்சயமாகவே அற்புதத்தை பெற்றுக் கொள்ளுவேன் என்று வைராக்கியத்தோடு அப்பா உண்மையாய் தைரியமாய் நம்பிக்கையாய் விசுவாசத்தோடு ஜெபிக்கிற என்னோடு இணைந்து நிற்கிற ஒவ்வொருவரும் அற்புதங்களை பெற்றுக்கொள்வார்களாக என்று சொல்லி துதி கன மகிமை எல்லாம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உமக்கு ஒருவருக்கே செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். இன்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.